ஸ்ரீ மாத்ரே நமக. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தால் அவங்கள கல்யாணம் பண்ணும்போது இளைய மைத்துனருக்கு ஆகாது அப்படின்னு சாஸ்திரங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. அது வந்து நிறைய பஞ்சாங்கங்களையோ சாஸ்திரங்களையோ குறிப்பிட்டது தான். விசாக நட்சத்திரமாக இருந்தால் இளைய மைத்துனருக்கு ஆகாது. ஆனால் என்ன அப்படின்னா, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மட்டும் ஆகாது. அதாவது விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மட்டும்தான் அந்த தோஷம் செய்யும். ஒன்றாம் பாதத்திலோ ரெண்டாம் பாதத்திலோ மூணாம் பாதத்திலோ விசாக நட்சத்திரம் வரக்கூடியவங்க, அதாவது துலாம் ராசி விசாக நட்சத்திரமாக இருந்தால் அவங்களால எந்த விதமான தோஷங்களும் பாதிப்பும் உண்டாகாது. அவங்கள தாராளமாக வந்து இளைய மைத்துனர் வீட்டில் நீங்கள் பொண்ணு எடுக்கலாம், கல்யாணம் பண்ணலாம், தவறு இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம Srividya Channel subscribe பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.